நெக்ஸ்ட் ஜென் ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெக்ஸ்ட் ஜென் மூலம் ஒவ்வொரு மாத பலன் மட்டுமல்ல, ஆண்டு பலனும் இறைவன் அருளால் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு போர் கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய ஆண்டாகத்தான் அமைந்தது. எத்தனையோ நிம்மதியை இழக்கின்ற ஒரு சூழ்நிலைகள், பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலைகள் இவைகளை சந்தித்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவ்வாறு இருக்குமா என்பதை நாம் எதிர்கொள்ளப் போகின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் பலமிக்க மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை பார்க்க போகின்றோம். திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சியை நாம் சந்தித்து விட்டோம். அதே நேரம் வாக்கிய பிரகாரமும் நாம் சனி பயிற்சியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்திற்குள்ளே நம்ம சந்திக்க போகிறோம். இரண்டும் ஒரே மாதிரியான பலனை தருமா என்பதை அவருடைய அனுபவங்கள் தான் நம்ம பாடும். நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் அமையுமானால் அந்த நிலை நல்ல நிலையை நோக்கி நகரும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மத்தியம பகுதியில் குரு பயிற்சியை பார்க்கின்றோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்து இப்போ கடகத்தில் இருக்கார். இவர் திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசார நிலை நீங்குவார். ஆக குரு பயிற்சியையும் சந்திக்க போகின்றோம். அடுத்ததாக இந்த ஆண்டினுடைய இறுதியில் ராகு கேது பயிற்சி. அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் ஒரு புரிதலுக்கான ஒரு காரணத்தை உடையவன், பூமிகாரகன், இரத்தகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நிலை ஆதிக்கத்தை பார்த்தோம். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரை ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நிலைதான் இருக்கிறது. குருவும் சனியும் இணைந்து ஒரு யோக பலனை தரப்போகின்றார்கள். என்னுடைய சோழி பிரசன்ன அனுபவத்தில் பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரக யுத்த ஆண்டாகத்தான் நான் கருதுகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மேஷம் தொடங்கி மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலாபலன்களை எல்லாம் இறையர்களாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டியே சொல்லி வருகிறேன். பார்க்கலாம். ரிஷபம், ரிஷபராசி ஆன்மீக அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைத்தும் கூட அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில், வாழ்வாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வாய்ப்புகள் கிட்டிய பொழுதும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திற்கு பார்த்தீங்கன்னா கர்ம சனியாகத்தான் இப்பொழுது உங்களை தொடர்ந்து வருகின்றார். அவருடைய பார்வையை பொறுத்தவரைக்கும் ஐந்தாம் எட் ஐந்தாம் எட்டாம் வீட்டை அவர் பார்க்கின்றார். அதே நேரம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமா, நிம்மதியான வாழ்வு அடையுமா என்றெல்லாம் எதிர்பார்ப்பது இயற்கை தானே. பார்ப்போம் சோழி பிரசன்னத்தில் ரிஷபராசிக்கு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு.
ரிஷபராசி அன்பர்களே, ஒரு அற்புதம் என்று தான் சொல்வேன். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் கிரகங்கள் எல்லாம் நற்பலனை தரக்கூடிய மூன்று யோகங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான யோக காலமாக தொடக்கமே அற்புதம் தானே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொடக்கமே பிரச்சனை இல்லாத நிம்மதி தருகின்ற ஒரு காலமாக அமைகின்றது. ரெண்டு ஐந்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். எட்டு பதினொன்றாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குருவும் பரிவர்த்தனை செய்கின்ற ஒரு அற்புதமான பொன்னான ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு எட்டு பதினொன்றாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஏழு பன்னெண்டுக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அந்த நிலையில பார்க்கும்பொழுது இந்த இத்தனை பேரும் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை இந்த வருடத்தின் தொடக்கத்தில் தருகின்றார்கள். அந்த யோகமே குருமங்கள யோகம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இன்னொரு நிகழ்வும் நடக்கின்றது. அதாவது ஏழு பன்னெண்டுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை உடைய பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை தருகின்றார்கள். அற்புதமான ஒரு யோகம். இந்த குருமங்கள யோகம் என்ன செய்யும்னா, இப்போ ஏற்படுகின்ற இந்த குருமங்கள யோகம் இந்த ஆண்டின் இறுதி வளம் நற்பலனை வாரி வழங்கும், ஒரு நிம்மதியை தரும், ஒரு மனோ திடத்தை தரும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்ப நிலைகள் எல்லாம் மாறி குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் பெருகும். தடைபட்டு போன சுபகாரியங்கள் தடை நீங்கி நடக்கும். வாங்கிய கடனை அடக்கிட ஒரு அற்புதமான காலமாகத்தான் அமையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா தெம்பு பிறக்கும். இது ஒன்று போறாத, மனதில் ஒரு தெம்பும் தைரியமும் பிறக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் புதிய சிந்தனையும் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் இது அமைத்து தரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐந்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதனும், நாலாம் அதிபதி பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் இணைந்து இன்னொரு யோகத்தையும் தருகின்றார்கள். அந்த யோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புத ஆதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலனையும் தருகின்றார்கள். எண்ணம் போ எண்ணம் மேலோங்கும், எண்ணம் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளது என்பது போல உயர்ந்த எண்ணங்களை நோக்கி நடக்கின்ற உறவினர்கள் மத்தியில் ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். சிலரெல்லாம் சூழ்நிலையின் காரணமாக குடும்பத்தை பிரிந்து இருப்பார்கள். குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு நிலையும் ஏற்படும். அது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு யோகம் பாருங்க. இந்த மூன்று யோகமும் ரிஷபராசிக்கு அமைகின்றது. நாலாம் அதிபதியான ஆத்மகாரகன் சூரியன், எட்டு பதினொன்றாம் அதிபதியான குரு முயற்சி கைமேல் பலனை தரும். நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் கைமேல் பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகத்தான் அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, சூரியன் சனி, இந்த சூரியன் சனி சம்பந்தம், சனி செவ்வாய் சம்பந்தம் ரிஷபராசிக்கு சில பிரச்சனைகளை தரலாம். தந்தை பிள்ளைகளுக்குள்ள, அப்பா பிள்ளைக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் கூட தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போகும் என்பதை போல அனுசரித்து போய்விடுங்கள், விட்டு கொடுத்து போய்விடுங்கள். எங்கெங்கோ யார் யாரிடமோ விட்டு கொடுக்கிறோம். பெற்ற தாய் தந்தை பிள்ளைகளை விட்டு கொடுப்பதனால எந்த யாரும் கெட்டு போவதில்லை. அதே நேரம் திருமண முயற்சி பலன் தரும். சனி செவ்வாய் ஒன்பது பத்தாம் அதிபதியான சனி ஏழு பன்னெண்டு அதிபதியான செவ்வாய், ஆனால் செவ்வாயை பத்தாம் பார்வையால் பார்க்கின்றார். இந்த செவ்வாய் பார்க்கின்ற பார்வை இருக்கு பாருங்க, ஒரு அற்புதம் என்று தான் சொல்வேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு முன்னேற்றம் தரும். செவ்வாய் மட்டும் நலமாக வளமாக அமைந்து விட்டாலே போதும், அற்புதமான காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதே நேரம் தெய்வ பலம் கொஞ்சம் துணை இருந்தால் நன்றாக இருக்குமே, அதற்குத்தான் சொல்கின்றேன். காரணம், இந்த ஆண்டு முழுவதுமே சூரியனும் செவ்வாயும் கலந்த ஆண்டாகத்தான் வருகின்றது. முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய பித்ருக்கள் இந்த காலகட்டத்தில் வருகின்ற அமாவாசை, எந்த அமாவாசையாக இருந்தாலும், ஆடியோ தையோ எது அமாவாசையாக இருந்தாலும் பித்ருக்களை ஏதாவது செய்ய வேண்டிய கடன் இருந்தால் அந்த பித்ரு காரியத்தை நல்ல முறையில் செய்யுங்கள். சனி பகவான் ஒருவரே ஆண்டு முழுவதும் துணை இருப்பதனால, நம்மளை நல்வழிப்படுத்திக் கொண்ட ஒரு குருவாக இருப்பதனால திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் விட்டு வழிபடுவது ரிஷபராசிக்கு அற்புதமான ஒரு காலம்.